Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ஆடி முதல் செவ்வாய் என்று அம்மன் வழிபாடு எப்படி இருக்க வேண்டும், கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்கின்ற தகவல்களை எல்லாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் அம்மன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். பொதுவான செவ்வாய்க்கிழமைகளே அம்மன் வழிபாட்டிற்கு உகந்த நாளாக கருதப்படுது. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள் ரொம்பவே சிறப்பை தரும். குறிப்பாக பெண்களுக்கு மாங்கல்ய பலத்தை தரும். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, இது பல ஆண்டுகளாக நம்முடைய யூடியூப் சேனலை பார்த்துக்கிட்டு வர்றோம். இருந்தால் கூட சொல்கிறேன், இந்த ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் பெண்கள் அனைவருமே அதிகாலையிலேயே எழுந்து, குறிப்பாக இந்த சுமங்கலி பெண்கள் அதிகாலையிலேயே எழுந்து தலைக்கு எண்ணெய் தேய்த்து மஞ்சள் பூசி குளித்து வர மாங்கல்ய பலம் கூடும். கல்யாணம் ஆன பெண்கள் எல்லாமே என்ன வேண்டுவோம், குழந்தை குட்டிங்க நல்லா இருக்கணும், நாங்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழணும் அப்படின்றது தான் வேணும். அந்த தீர்க்க சுமங்கலி வரம் இந்த ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் நம்ம வழிபாடு, அம்மன் வழிபாடு மேற்கொண்டு விரதம் இருந்து வழிபட்டால் கட்டாயம் கிடைக்கும். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள் இருக்கு இல்லையா, இந்த செவ்வாய்க்கிழமையே செவ்வாய் கிரகத்தோடு சம்பந்தப்பட்டது மற்றும் காளியம்மனோடு தொடர்புடையது, அம்மனோடு தொடர்புடையது, அத்தோடு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானோடு தொடர்புடையது. அதனால ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானையும் சேர்த்து அம்மனோடு வணங்கினால் நமக்கு கூடுதல் பலன்கள் கிடைக்கும். ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி ஆகணும், நாகதோஷம் சரியாகணும், ராகு தோஷம் சரியாகணும், திருமண தோஷம் சரியாகணும், குழந்தை தோஷம், அதாவது குழந்தை பிறக்காது அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள், குழந்தை பிறப்பு தள்ளிக்கொண்டே போகிறது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் கூட அதுவும் ஒரு குழந்தை தோஷம்தான். இப்படி இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் விலகணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமைகள்ல அம்மனுக்கு விரதம் இருந்து அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டால் உங்களுடைய தோஷங்கள் அனைத்தும் விலகி நல்ல மங்களகரமான வாழ்க்கை அமையும் என்பது உறுதி. சரி, அந்த வழிபாட்டை எப்படி மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எந்த அம்மனை பிடிக்கின்றதோ, இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், அல்லது குல தெய்வமாக இருக்கலாம், அல்லது நம்ம எல்லை அம்மனாக இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியா அப்படின்னு இருக்கும்போது எந்த ஏரியா, நான் இப்போ ராஜா அண்ணாமலைபுரத்தில் இருக்கேன்னு வைங்களேன், அங்கே தான் இருக்கிறேன். அப்போ ராஜா அண்ணாமலைபுரத்தை காக்கக்கூடிய ஒரு எல்லை அம்மன் இருப்பாங்க, அந்த தெய்வமாக இருக்கட்டும். நீங்க அடிக்கடி கோவிலுக்கு போகிற அம்மன் கோவிலாக இருக்கட்டும், அந்த தெய்வத்தையும் வணங்கணும்னா எந்த அம்மனாக இருந்தாலும் அந்த அம்மனை வணங்கலாம். குறிப்பாக நம்ம சொல்லணும்னா இந்த செவ்வாய்க்கிழமைகள்ல நம்ம ராகு தோஷம் நீங்கணும்னா காளி அம்மன் வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். காளி எல்லாம் வீட்டில் வணங்கலாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக வணங்கலாம். உங்க மேல, அதாவது நம்ம மேல தப்பு இல்லை, நம்ம எந்த அநியாயமும் செய்யலை அப்படின்னு நினைக்கும் பட்சத்துல காளி அம்மனையும் வணங்கலாம், துர்க்கை அம்மனையும் வணங்கலாம், அனைத்து தெய்வங்களையும் நீங்கள் உக்கிரமாக கருதுகின்ற அத்தனை தெய்வங்களையும் வணங்கலாம். அதனால நீங்க துர்க்கை அம்மன், காளி அம்மன் இது போன்ற தெய்வங்களை வணங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட இந்த செவ்வாய்க்கிழமை என்ன பண்ணுங்க, முதல் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 2 குத்து விளக்கு இருந்தா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பிரச்சனை இல்லை. உங்களுடைய ஆஸ்தான விளக்காக பூஜை அறையில இருக்கக்கூடிய அந்த காமாட்சி அம்மன் விளக்கு இல்லை எந்த விளக்காக இருந்தாலும் அதை சுத்தப்படுத்தி கொண்டு அதிலே மஞ்சள் குங்குமம் பூசி மங்களகரமா வச்சுக்கோங்க விளக்க. அதுல நல்ல மனமுள்ள பூ வச்சு விட்டுருங்க. அன்றைக்கு காலையிலேயே எழுந்து குத்து விளக்கு இருந்ததுன்னா அதையும் சுத்தப்படுத்தி கொண்டு, அல்லது வேறு விளக்கு வைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இரு பக்க விளக்கு வைக்கிறது, அதாவது நடுவில் இருக்கக்கூடிய விளக்கை தவிர இரண்டு பக்கம் விளக்கு வச்சுக்கிட்டு வழிபாட்டை மேற்கொள்ளலாம். எழுந்து நம்ம காலையிலேயே நல்லா சுத்தப்படுத்திக்கணும். வீட்டை சுத்தப்படுத்திட்டு பூஜை அறையையும் சுத்தப்படுத்தி கொண்டு நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சு சாமி படங்களுக்கெல்லாம் சிலைகளுக்கெல்லாம் வச்சுக்கிட்டு நல்ல மணமான மலர்கள் வச்சுக்கோங்க. இங்கே ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்றேன், செவ்வாய் வெள்ளி வந்து வீட்டை பெருக்கக்கூடாது, மொழுகக்கூடாது அப்படின்லாம் சொல்றாங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா அது சுத்த தவறான விஷயம்னு நான் சொல்லுவேங்க. செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் தான் நம்ம வீட்டுக்கு தெய்வங்கள் வரும், முக்கிய தெய்வங்கள் எல்லாம் வருவாங்க. அப்போ அந்த கிழமைகள்ல யாராவது சுத்தம் பண்ணாம இருப்பாங்களா? அது தவறான கருத்து. தயவு செஞ்சு அது யார் சொன்னாலும் நம்பாதீங்க. நான் எல்லா செவ்வாய்க்கிழமையும் எல்லா வெள்ளிக்கிழமையும் தான் நல்லா பெருக்கி சுத்தம் பண்ணி எல்லா பூஜை அறையிலும் சுத்தம் பண்ணிட்டு தான் வைக்கிறேன். என்ன குறைஞ்சு போயிருது சொல்லுங்க? யாருக்கு என்ன குறைஞ்சு போயிருது? அதனால அதெல்லாம் தப்பு, நீங்க நம்பாதீங்க. செவ்வாய் வெள்ளியும் கட்டாயம் நம்ம வீட்டை சுத்தப்படுத்தணும். நிறைய பேர் செவ்வாய்க்கிழமை பெருக்குனா இல்லை வெள்ளிக்கிழமை பெருக்கி மொழுகுனா வீட்டில் இருக்கக்கூடிய செல்வம் போயிரும் நினைக்கிறீங்க. இல்லை, பெருக்காமே மொழுகாமே இருந்தால் தான் செல்வம் போயிடும். அதனால நீங்கள் எந்த விதமான ஒரு மனசஞ்சலமும் இன்றி நீங்கள் வந்து சுத்தப்படுத்துறதுக்கு நேரம் இருந்தால் அன்றைக்கே பண்ணிக்கோங்க, இல்லை மொதல் நாளே பண்ணிக்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட பண்ணிக்கோங்க. பொதுவாக ஒரு கருத்து எங்கள் பாட்டி சொல்லுவாங்க, என்னன்னா ஒவ்வொரு நாளுமே வந்து புதிதாக பிறக்கின்றது, நாமும் தூங்கி எழுந்த பின்னாடி புதிதாக பிறக்கின்றோம். அப்படி இருக்கும்போது புதிதாக பிறக்கின்ற நாளை நீ வந்து பழசா மாத்தாதே, முந்தின நாளே செஞ்சு எல்லாத்தையும் இது பண்ணாதே, அன்னைக்கும் வந்து நம்ம தூயப்படுத்தணும். அதாவது ஹிந்தியில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அது சொன்னால் அவங்களுக்கு புரியாது. அதனால் அவங்க சொல்லுவாங்க, பழசு, அதாவது பழசா போடாதே, பழையது நேற்றைய இது வந்து நேற்றோட முடிஞ்சு வச்சு புதிதாக பிறந்திருக்கக்கூடிய இந்த நாளில் நம்ம சுத்தப்படுத்தணும், இந்த நாளில் நம்ம குளிச்சு இந்த நாளில் நம்ம புதிதாக பிறந்திருக்கோம் அப்படின்னு புதிதாக பிறக்கிற மனுஷன் மாதிரி தான், அதனால நீ எல்லாத்தையும் புதுசாக தான் செய்யணும் அப்படிம்பாங்க. அதனால இதை மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் முதல் நாள் செஞ்சாலும் பரவாயில்ல, வேலை பளுவை குறைக்கணும்னு செஞ்சாலும் பரவாயில்ல, ஆனால் அடுத்த நாளும் கட்டாயம் பார்த்தீங்கன்னா தண்ணி தெளிக்கணுங்க. எங்கள் வீட்டில் அப்படிதான் சின்ன வயசில் எங்கள் பாட்டியெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நேரம் இல்லைன்னா தினமுமே செய்வாங்க. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணி தெளித்து சுத்தப்படுத்திப்பாங்க. பூஜை அறையில் இருக்கக்கூடிய படங்களாகட்டும் சிலைகளாகட்டும் வீட்டை எல்லாத்தையும் வந்து மொழுகணும் கட்டாயம். அப்படி இல்லைன்னா அப்படி பண்ணிக்கோங்க, தண்ணி தெளித்து கொட்டுக்கோங்க, சரியா? அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு நான் இத்தனை தெய்வங்கள் சொன்னேன்ல, அந்த தெய்வங்களுக்கு குத்து விளக்கு ரெண்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வச்சுக்கிட்டு அந்த குத்து விளக்கை தெய்வமாக நினைத்து கொள்ள வேண்டும். கடவுளுடைய எந்த அம்மன் படமாக இருந்தால் கூட செவ்வாயினால சிகப்பு நிறம்தான். அதனால் மனையில் சிகப்பு நிற துணியை விரித்து கொண்டு அம்பாள் படத்தை வச்சு பிள்ளையாரை வணங்கிக்கிட்டு குலதெய்வத்தை வணங்கிக்கிட்டு நீங்கள் ஒரு வேளை விரதம் இருந்து 2 வேளை சாப்பிட்டு நைவேத்தியமாக கல்கண்டு, பால், பழங்கள் எதுவாக இருப்பினும் வைத்து நீங்கள் வழிபாட்டை செய்யுங்க. எந்த தெய்வத்தை வணங்குகிறீங்களோ அந்த அம்மனுடைய பெயரை சொல்லி போற்றிவோம் சொல்லிக்கோங்க. 108 முறை போற்றிவோம் சொல்லிட்டு உங்களுக்கான வேண்டுதல்களை வைத்து நீங்கள் வழிபட்டுக்கோங்க. அன்றைக்கு நாள் முழுவதுமே நீங்கள் தர்க்கம் பண்ணாமல், பிறரை பற்றி குறை சொல்லாமல், புறம் கூறுதல் மற்றும் பார்த்தீங்கன்னா இந்த தர்க்கம் பண்ணுறது இதெல்லாம் செஞ்சுப்புட்டு நீங்கள் விரதம் இருந்துட்டு அப்புறம் நீங்கள் வழிபாட்டையும் மேற்கொண்டீங்கன்னா அந்த வழிபாட்டிற்கும் விரதத்திற்கும் ஒரு அர்த்தமே இல்லாமல் போயிடும். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா தர்க்கமும் பண்ணக்கூடாது, இந்த பிறரை பற்றி புறங்கூறுதலும் கூடாது. இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் செவ்வாய்க்கிழமை, அதுவும் குறிப்பாக ஆடி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விரதம் கொண்டு நம்ம வழிபாடு வீட்டிலே செஞ்சால் கூட கட்டாயம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா செவ்வாய்க்கிழமைக்கு அப்படின்றது ஒரு தன்மை இருக்குது, இந்த ஆடி மாதத்தில் சொல்கிறேன். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளிக்கிழமைக்கு அப்படின்ற ஒரு தன்மை இருக்குது, ஆடி ஞாயிறுக்கு அப்படின்ற ஒரு தன்மை இருக்குது. அதையும் நான் சொல்லிடுறேனே. அதாவது ஆடி செவ்வாய் அப்படின்றது அம்மன் கோயில்களுக்கு போய் வழிபட வேண்டும் என்பது நம்ம மூத்தோர் சொன்ன வாக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆடி ஞாயிறு அப்படின்னாலே அன்னதானம் நினைவுக்கு வரணும் நமக்கு. அதனால தான் இந்த கூழ் வார்த்தல், அன்னதானம் படைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுக்கறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி ஞாயிறுல நடக்குது. அதே போல் நம் முன்னோர் வழிபாட்டிற்கும் குலதெய்வ வழிபாட்டிற்கும் நம்ம இஷ்ட தெய்வ வழிபாட்டிற்கும் நம்மை காக்கின்ற தெய்வ வழிபாட்டிற்கும் இந்த ஆடி வெள்ளிக்கும் அதற்கும் நிறைய தொடர்பு இருக்குது. அதனால தான் நான் உங்களுக்கு ஆடி வெள்ளியில் குலதெய்வ வழிபாட்டை செய்யுங்க, அதோடு சேர்த்து முன்னோர் வழிபாட்டையும் செய்யுங்கன்னு நான் ஏற்கனவே செய்தே அந்த வழிபாட்டை செய்தே காமிச்சிருக்கேன். நம்ம யூடியூப் சேனலில் தான் அது மொத மொத செஞ்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து குலதெய்வ வழிபாடு வெள்ளிக்கிழமை எப்படி செய்யணும் அப்படின்றதெல்லாம் தொடங்கியிருக்காங்க. நல்ல விஷயம்தான். ஏன்னா வழிபாட்டை நிறைய பேர் சொல்லணும் இல்லையா, கெட்டது தான் சொல்லக்கூடாது. நம்ம எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் நம்ம யூடியூப் சேனலில் மொதல் ஆரம்பிச்சு விட்டுருவோம், மற்றபடி பார்த்தீங்கன்னா அது அப்படியே போய்கிட்டு இருக்கோம். அப்படி போகிறது நல்லது. அதனால தான் நான் ஒவ்வொரு கருத்தும் பார்த்து பார்த்து நம்மை பார்த்து பிறர் சொல்லும்போது நாம் உதாரணமாக இருக்கும்போது என்ன பண்ணும், ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்யணும், சரியாக செய்யணும் அப்படின்னு தான் நான் கொஞ்சம் பதிவுகளை வந்து நிறைய ஆய்வுகள் செய்து அப்புறம் தான் தர்றேன். சரி, இப்போ இந்த மூன்றும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆடி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கட்டாயம் அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நீங்கள் வீட்டில் 1000 கும்பிட்டாலும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் விரதத்தை துறக்கும் போது, விரதம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு வேளை சாப்பிடணும். அது இரவு நேரமாக இருக்கட்டும் அல்லது மதிய பொழுதாகட்டும், அம்மனுக்கு என்ன படைக்கிறோமோ அதில் அந்த அம்மனுக்கு படைக்கின்ற நைவேத்தியத்தில் நீங்கள் சாப்பிடக்கூடிய சித்திராண்ணங்கள் கூட வைக்கலாம். இந்த பூண்டு வெங்காயம் சேர்க்காம சித்திராண்ணங்கள் படைத்து நீங்கள் வழிபாட்டை மேற்கொண்டு அதையே நீங்கள் வந்து அம்மனுக்கு படைத்தது பிரசாதமாக கொண்டு ஒருவேளை சாப்பிடலாம். விரதத்தை துறந்த பின்னாடி நீங்கள் என்ன பண்ணணும், யாருக்காவது தர்மம் பண்ணிட்டு தான் அடுத்தது சாப்பிடணும். தர்மம்ன்றது என்ன? நம்ம உணவு தான் எல்லாத்த விட மிகப்பெரிய தர்மம் அப்படின்னு சொல்லலாம். அன்னதானம் இருக்கு இல்லையா, அதுதான் தர்மம். அதனால் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேருக்காவது நீங்கள் வயிற்று பசியால் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உணவை கொடுத்த பின்னாடி நீங்கள் சாப்பாடு சாப்பிடணும். இதில் நிறைய பேர் என்ன கேட்பீங்க, நாங்கள் குத்து விளக்கு இல்லாமல் எப்படிங்க வழிபாடு செய்யணும் அப்படின்னு. குத்து விளக்கு இல்லைன்னா என்னங்க, என்ன விளக்கு இருக்கோ அதை நீங்கள் இந்த பக்கமும் இந்த பக்கமும் வச்சுக்கிட்டு நடுவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வழக்கமாக ஏற்றக்கூடிய விளக்கை வச்சுக்கோங்க. அந்த 2-3 விளக்குலையும் பார்த்தீங்கன்னா 3 அம்மனை நீங்கள் ஆவாகனம் செய்ய முடிஞ்சால் செஞ்சுக்கோங்க. ஆவாகனம் செய்யறது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்மனுக்குரிய மந்திரங்கள், அந்தந்த அம்மனுக்குரிய மந்திரங்களை சொல்லி இந்த விளக்கிலே வந்து நீ அமர வேண்டும் தாயே, நீ வரணும் என் வீட்டிற்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு பேர் தான் ஆவாகனம். அதுக்கு பார்த்தீங்கன்னா சோடச உபசாரம் எல்லாம் இருக்குது. அது சாதாரணமாக வாழக்கூடிய நம்மளால் செய்ய முடியாது. அது வந்து குருக்கள் செய்வாங்க, வாத்தியார்கள் செய்வாங்க, கோவில்களில் செய்வாங்க. அதனால் நம்மளால் அதெல்லாம் முடியாது. நம்மளால் என்ன முடியும், அம்மா தாயே வா அப்படின்னு அப்படியே அந்த தாயை நம்ம வந்து மனமுருகி பிரார்த்தனை பண்ணி கூப்பிடுறது தான். அப்படி நீங்கள் 3 விளக்குலையும் 3 அம்மனையும் ஆவாகனம் செய்து கொள்ளலாம். இல்லை ஒரே அம்மனை கூட ஆவாகனம் செய்து நீங்கள் வழிபாட்டை செய்யணும். சரி, இந்த பதிவு கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கெல்லாம் பகிரணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இப்போ நம்ம Viha Online பற்றி சொல்கிறேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப், எங்கள் குடும்பத்தினரால் நடத்தக்கூடிய e commerce website online shop. அதாவது இ காமர்ஸ் வெப்சைட்டும் viha.online என்கின்ற பெயரில் வச்சுக்கிட்டு இருக்கோம். Viha Online ஷாப்பிங் ஆப்லேயும் எங்களுடைய பொருள்களை விற்பனைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆப் கூட இருக்குது. இந்த டவுன்லோடு கட்டாயம் செய்து வச்சுக்கோங்க. எங்கள் Viha Online ஷாப்பிங் ஆப்க்கான ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோரில் போனீங்கன்னா Viha Online அப்படின்னு தம்ப்நெயில பார்த்து டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா அதில் இருக்கும். அதை பார்த்து நீங்கள் டவுன்லோட் கட்டாயம் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா போலியான பொருள்களை தவிர்ப்பதற்காக, நம்ம ஆன்லைனில் மட்டும் இருக்கக்கூடிய பொருள்களை வாங்குவதற்காக நம்முடைய Viha online shopping app download பண்ணிக்கோங்க அப்படின்னு திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதே போல் எங்களுடைய பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்காக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் Viha ஸ்டோர், Viha கடையை நடத்திக்கிட்டு வர்றோம்.
உங்களுக்கு எது வசதிப்படுதோ அதில் போய் பொருள்களை பாருங்கள், வாங்கிக்கோங்க. ரொம்ப தரமான பொருள்கள். நிறைய ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நானே சோப் செய்கிறேன், நிறைய க்ரீம்ஸ் எல்லாம் செய்கிறேன், பேக்ஸ் எல்லாம் செய்கிறேன். 100% ஆர்கானிக், அதை உறுதிபட நான் சொல்லுவேன். அதே போல் பாரம்பரிய அரிசி வகைகள் இருக்குது. கடவுள், அதாவது நம்ம அபிஷேகத்திற்குரிய பொருள்கள் இருக்குது. புனுகு, ஜவ்வாது, கோரோச்சனை, 100க்கு 100% உண்மையான பொருள்கள், தரமான பொருள்கள். வாங்கிட்டு போனவங்க அத்தனை பேருமே திரும்ப ஒரு தடவை வாங்கினாங்கன்னா திரும்ப வருவீங்க. அந்த மாதிரி பொருள்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பொருள்கள் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எங்களுடைய பொருள்கள் எங்களுடைய Viha.online e-commerce website தவிர, எங்களுடைய Viha Online ஷாப்பிங் ஆப் தவிர, எங்களுடைய கடையை தவிர வேறு எந்த இ-காமர்ஸ் வெப்சைட்லேயோ வேறு எந்த ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்லேயோ வேறு எந்த கடையிலையும் கிடைக்காது. அப்படி கிடைச்சதுன்னா அந்த பொருளுக்கும் எனக்கும் சம்பந்தம் கிடையாது. என்னுடைய பெயர், வீடியோ, ஆடியோ, படம் எல்லாம் வச்சுக்கிட்டு யாராவது அவங்க கடையில தான் வாங்கிட்டு வந்தோம், இல்லை அங்கேருந்து தான் விற்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது பொய்யான செய்தி. எங்களுடைய விஹா சிம்பிள் பதிச்சிருந்தாங்கன்னா அதுவும் பொய்யான தகவலாக இருக்கும். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு விஷயம் வளரும்போது தான் பார்த்தீங்கன்னா டூப்ளிகேட் அப்படின்றது ஒன்று உருவாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா என் பொருள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, ஏன்னா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க எங்கிருந்தாவது நல்லா இருக்குது அப்படின்னு, என்னோட பொருள் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேறு எங்கிருந்தாவது வாங்கிட்டு அது என் தரமில்லாததாக இருந்தால் என்ன இப்படி சொல்கிறாங்க, இவங்க நல்லா இருக்குன்றாங்க, ஒன்றுமே நல்லா இல்லை அப்படின்னு நினைப்பீங்க. அதனால தான் நீங்கள் பணமும் ஏமாறக்கூடாது, நீங்களும் ஏமாறக்கூடாது, நானும் ஏமாறக்கூடாது இல்லையா? அதனால தான் இந்த தகவலை நான் ஒவ்வொரு பதிவிலேயும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, புதிய பொருளாக நிறையவே அப்லோட் பண்ணுறேங்க, போய் பார்த்துக்கோங்க. நியூ அரைவல்ஸ் அப்படின்ற கேட்டகரியில் இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுவது அனிதா குப்புசாமி. நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.